அனைவருக்கும் வணக்கங்க. நாவல்களுடன் பயணத்தில் வேள்பாரி நம்ம கேட்க போகிறது முதல் பாகத்தில் 29வது அத்தியாயங்க. ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இப்போ நம்ம பாரியுடன் பயணிக்க போகிறோம். கடைசியாக பார்த்த அத்தியாயத்தில் என்ன கேட்டோம் அப்படின்னா, நம்ம யார் அந்துவன் இருக்கார்ல, அந்துவன் வரைஞ்ச ஓவியங்கள் எதுவுமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு திசைவேலர் சொல்லிட்டு போனார். அதை அவர் சரிப்படுத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாரி வந்து கபிலருக்கு ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருந்தார். அதாவது தூதுவை சூழிவேல் அவங்க பற்றின கதை நம்ம முழுதாக கேட்டோம். சரி, இப்போ அந்த ஓவியத்தை சரிப்படுத்துகிற நிலையில தான் இப்போ நம்ம அந்துவன் இருக்கார். இப்போ அவர் சொல்லிட்டு போயிட்டார் இல்லையா திசைவேலர், எல்லாத்தையுமே நீங்கள் அழிச்சிட்டு திரும்படியும் மறுபடியும் வரைஞ்சிடுங்க அப்படின்னு. அதுபடியே அவர் எல்லாமே செஞ்சிட்ருக்காரு. அப்போ மேலே அண்ணாந்து பார்த்துட்ருக்காரு. அவங்களுடைய வேலையாட்கள், அதாவது ஓவியர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் நிறத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சரி கொஞ்ச நேரம் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்துவன் வந்து அந்த தேவாங்கு இருந்துச்சு பார்த்தீங்களா கூண்டு, அதுக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. நம்மளே உட்காந்துட்டு இருக்கும்போது சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா, ஏதாவது சிந்தனை இருந்தால் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். அதே மாதிரி கீழே கிடந்த குச்சி எடுத்து இப்படி இப்படி அந்த தேவாங்கு இருக்குல்ல அதை இப்படி இது பண்ணியிருக்காரு. உடனே அது ஓடுறது போல் அங்கிட்டும் இங்கிட்டும் ரொம்ப ஒரு மாதிரி ஓடி இருக்குது. உள்ளக்குமே அந்த கூண்டுக்குள்ளே ரொம்ப அலக்கழிஞ்சிருந்திருக்கு. அது பண்ண பண்ண இவரும் மீண்டும் மீண்டும் அப்படியே செஞ்சிட்டு இருந்திருக்காரு. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம அந்துவனுடைய மனம் வந்து கொஞ்சம் அமைதியற்று இருந்திருக்கு. உடனே மேலே அண்ணாந்து பார்க்குறாரு. ஓவியர்கள் வந்து அவங்க சொன்னதை போல் வெண் நிறத்தை கொஞ்சம் சற்று கூட்டி இருந்திருக்காங்க. ஆனாலும் நம்ம அந்துவனுக்கு அது நிறைவா இல்லைங்க. மனம் ஏதோ தத்தளிச்சுட்டே இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா எவ்வளோ பெரிய பெரு விழா நடக்குது, இப்போ வந்து வெற்றிலை மாட்டிக்கிட்டாங்க இல்லையா அங்கே திருமணத்துக்கு, அந்த நிகழ்வில் நம்ம இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிறது தான் அவருக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்துருக்கு. மனம் வந்து அலைமோதி இருக்கு. கூண்டுக்குள்ள இருக்கும் தேவாங்குகளையும் அதே போல் அலமோத வச்சுட்டாருங்க. அரண்மனை கணியன் ஏன் வரல அப்படின்னு கேள்வி யாராவது கேட்டிருப்பாங்களா? அதற்கு திசைவேலர் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்லாம் பலவிதமாக சிந்திச்சுட்டே இருந்திருக்காரு. இப்படி சிந்திச்சுட்டு இருக்கும்போது அங்கே நம்ம பொற்சுவை இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்களுடைய தோழிகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இவருக்கு தகுந்த மாதிரி ஒரு வார்த்தை அங்கே சொல்லி ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, வலியையும் வேதனையும் வெளிக்காட்டாமல் வாழ்வது கூட ஒரு விதமான கலைதான் இல்லை அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய தோழி சுகமதி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. பொற்சுவையை முழுசும் அறிஞ்சவங்க அவங்க சுகமதி மட்டும்தான். ஏன் அப்படின்னா அவளுடைய சின்ன வயசுலேருந்து பக்கத்துலேயே இருந்து அவங்களுடைய நல்லது கெட்டது இது எல்லாத்துலேயும் வந்து அந்த சுகமதி இருந்திருக்காங்க. வணிகர் குலத்தில் பெண்ணாக பிறக்கக்கூடாது சுகமதி, அதுவும் அளவற்ற செல்வம் கொண்ட ஒரு குடும்பத்தில் பிறக்கவே கூடாது.
இணையற்ற பொன்னொழியில திரளும் கண்ணீர் எவர் கண்ணிலும் படாது. வழிந்தோடுவது நம்ம கண்ணீர் தான் என்பதை சில நேரம் நம்மாலேயே உணர முடியாமல் போய்விடுதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே சுகமதிக்கு தெரியல. பொற்பல்லக்கில் கொண்டு வரக்கப்பட்ட ஒரு கூண்டு இருக்குல்ல, அதை கொண்டாந்து எனக்குள்ளே வைக்கிறாங்க. அந்த என்ன கூண்டுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அது பாண்டரங்கத்தில் வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கிறதுனால அங்கே வைக்க முடியலை. அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொற்சுவைக்கு ரொம்ப பிடிச்ச பறவை இருக்கு இல்லையா, அந்த பறவை தான். அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம பொற்சுவை கேட்குறா, என்னுடைய மனநாளுக்குள்ளே இது பறந்துடுமா சுகமதி அப்படிங்கிற மாதிரி அந்த பறவையை பார்த்து கேட்குறாங்க. அது என்ன சொல்கிறதுனே தெரில, ஒரு மாதிரி ஏன் இப்படிலாம் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சுகமதி அமைதி ஆயிட்டாங்க. பொற்சுவையின் குரல் கொஞ்சம் உடைஞ்சிடாமல் கொஞ்சம் நிதானமாக கூட இருந்துச்சுங்க. கார்காலத்தின் இறுதி மலைத்துளியை ஏந்தியபடி இதை பறந்த பின் என் கண்கள் பார்த்திருக்க என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொற்சுவையின் மனதை ஆற்றுப்படுத்த ஒற்றை சொல்லின்றி தவித்திருக்கா நம்ம சுகமதி. ஏதாவது ஆறுதல் படுத்த ஒரு சொல்லு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி கூண்டுக்குள்ளே அப்படி விரல்களை விட்டு அந்த அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, அதாவது பொற்சுவைக்கு ரொம்ப பிடிச்ச பறவை சொன்ன இல்லையா, அந்த பறவை பேர் சக்கரவாக பறவை. அந்த பறவை வந்து பார்த்துட்டே இருக்கா. அப்போ அந்த கூண்டுக்குள்ளே வந்து அதோடைய இறகு ஒன்று வந்து உதிர்ந்து கிடந்திருக்கு. அதை எடுக்கிறாங்க. என்ன ஒரு உறுதி இந்த பறவைக்கு, மழை நீரை மட்டுமே அருந்துமா. நம்மால தான் எந்த உறுதிப்பாட்டையும் கொண்டு இருக்க முடியல என்ன சுகமதி அப்படிங்கிறாங்க. சுகமதி கொஞ்சம் அமைதியாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா நம்ம பொற்சுவையுடைய மனசுக்குள்ள ஓராயிரம் கவலைகள் இருக்கு போல. இப்போ வந்து அதெல்லாம் கொட்டிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற போது கொட்டட்டும், அவங்களுடைய மனசு அமைதி அடையட்டும் அப்படிங்கிற மாதிரி சுகமதி இருக்காங்க. உடனே நம்ம பொற்சுவை சொல்கிறாங்க, சுகமதி, நானும் உறுதியேற்றி இருப்பேன். என்ன கடற்புயல் மட்டும் என் அண்ணனை காவு கொள்ளாமல் இருந்திருந்தால் அவனன்றி நான் யாரை நம்பி உறுதி ஏற்பது சொல் அப்படின்னு. சுகமதி எவ்வளவோ முயன்றும் இப்போ நம்ம பொற்சுவை அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுடைய கண்ணீரை வந்து கட்டுப்படுத்த முடியலை. இவளுக்கும் கண்ணீர் வருது, ஆனால் அதை அப்படியே மறைச்சிக்கிறா நம்ம சுகமதி. என் தாயின் மரணம் கூட எனக்கு நினைவில்லை சுகமதி. அப்போது நான் சிறுபிள்ளை. ஆனால் விரல் பிடித்து எனக்கு வாழ்வை சொல்லிக் கொடுத்தவள் என் அண்ணன் தான். நான் காதல் கொண்டதை அவனிடம் சொன்னபோது அவனுக்குள் ஏற்பட்ட மகிழ்வை வர்ணிக்க வார்த்தையே இல்லை சுகமதி. சாவக பயணம் முடித்து வந்ததும் நானே தந்தையிடம் சொல்லி இதற்கான ஒப்புதலை பெறுவேன் என்று சொன்னானே. ஆனால் எல்லாவற்றையும் ஒரே ஒரு புயல், ஒரே ஒரு புயல் அடித்து கொண்டு போனது அப்படின்றாங்க. அதாவது நம்ம பொற்சுவை வந்து யாரையோ ஒருத்தரை வந்து விரும்பியிருக்காங்க. அவங்களுடைய காதலை வந்து தந்தைகிட்ட சொல்கிறேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லியிருக்காரு. ஆனால் அவங்க அண்ணன் வந்து வர முடியலை, இறந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தான் வருத்தமாக சொல்கிறாங்க. இதுலேருந்து தெரியுது இப்போ நடக்கிற திருமண வைபவம் வந்து நம்ம பொற்சுவைக்கு பிடிக்கலை அப்படின்ட்டு. சரி வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். சுகமதி எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக கேட்டுகிட்டே இருக்காங்க.
இருந்தாலும் அவங்களுடைய அமைதியை குலைக்க விரும்பலை. இன்னும் வந்து சொல்லட்டும், அவங்களுடைய ஆழ் மனதோடு அவங்க உரையாடல் நடத்தட்டும் அப்படிங்கிற மாதிரி அமைதியாக இருக்காங்க. சுகமதி, நான் ரொம்ப உறுதியானவள் என சிறு பிள்ளையிலிருந்து எல்லாரும் என்னை பாராட்டுவாங்க. என் உறுதியின் மீது எனக்கு நம்பிக்கை வர வைக்க இப்போதைக்கு ஏதாவது வழியுண்டா சுகமதி அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நேரத்தில் பேசணும் அப்படின்னு நம்ம சுகமதிக்கு தோணுது. உடனே சொல்கிறாங்க, உண்டு இளவரசி உண்டு அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு நம்ம பொற்சுவை கேட்டதுக்கு, உங்களை கலங்கடிக்கும் எதையும் உங்களுக்குள்ள அனுமதிக்காதவர்கள் தான் நீங்கள். அதனால தான் காதலையும் உங்களுக்குள்ள எளிதில் அனுமதிக்கலை. ஒரு ஆண் உங்களின் காதலை பெறுறதுக்கு எவ்வளவு காலம் ஆனது எனக்கு மட்டும்தான் தெரியும். இப்போவும் அதே போல் உங்களை கலங்கடிக்கும் எதையும் உங்களுக்குள்ள நீங்கள் அனுமதிக்காதீங்க, அதை மட்டும் சொல்லுவேன் அப்படின்னு சுகமதி சொல்கிறாங்க. உடனே நம்ம பொற்சுவை ஒரு அசட்டு சிரிப்போட கேட்குறாங்க, புதிய விற்பனை அனுமதிக்காதே என்கிறாயா அப்படின்னு. உடனே சுகமதிக்கு ஒரு மாதிரி நடுக்கம் வந்துருச்சு. நான் எண்ணங்களை சொல்கிறேன், அலைக்கழிக்கும் நினைவுகளை சொல்கிறேன். எந்த இடத்திலும் உங்களுக்கான வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வல்லமை வாய்ந்தவங்க நீங்கள். உங்களுக்கான உலகை யாராலும் தட்டு பறித்து விட முடியாதல்லவா, அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு சுகமதி சொல்கிறாங்க. காதல் எல்லாவற்றையும் தட்டி பறித்து விடும் சுகமதி. அதுவும் பறிக்கப்பட்ட காதலின் ஆவேசம் எளிதில் அடங்காது. பூவுக்குள் இருந்து விதை முளைத்து விடுவதைப் போல இன்னொரு முறை காண முடியாத அதிசய கனவு. அது என்னை விட்டு ஒருபோதும் பிரியாது. அந்த நினைவில் என் இளமை முகிழ்ந்த கணம் இருக்கிறது, பற்றி எரியும் காமம் இருக்கிறது, சிறுமுளை கொண்டு பெருஞ்சினம் தீர்த்த பொழுதுகள் மறைந்து கிடக்கின்றன. நான் என்ன செய்வேன் சுகமதி அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு மறுபடியும் தொடர்றாங்க. சுகமதி, தட்டுகளை மாற்றி தாம்பூலம் தரித்த பின் என்னிடம் சொல்ல என்ன இருக்கிறது என நினைத்து விட்டார்கள் போல. அன்னகர்கள் பல்லக்கை கீழிறக்கிய இடத்தில் நான் வேணா இறங்கி இருக்கலாம், ஆனால் என் மனசு ஒருபோதும் இறங்காது. அது இந்த உலகின் அருகிய காதல தன்மயம் கொண்டது சுகமதி. நானே நினைத்தாலும் தனது நினைவுகளை விட்டு அது விலகாது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அது உண்மைதானங்க. ஏன் அப்படின்னா நினைவுகளை விட்டு ஒருபோதும் அகலாத நாளாக இந்த நாள் இருக்கும். ஏன்னா இந்த மண்ணில் நடக்கும் ஒரு திருமணத்துக்கு யவனர்கள் பெரும் ஏற்பாட்டோட வந்து பரிசுகள் வழங்கி மரியாதை செய்வது இதுதான் முதன்முறைங்க. நூற்றாண்டுக்கு மேலாக நீடிக்கும் இந்த வணிகத்தில் இன்றைய நாள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன் அப்படின்னா யவன பெருவணிகன் வெஸ்பானியன் இருக்கார்ல, அவர் தலைமையில தான் அணிகள் எல்லாம் திரண்டு வந்துட்டு இருக்காங்க. 6க்கும் மேற்பட்ட நாவாய்களில் அரச பிரதிநிதிகள், வணிகர்கள், துறைமுக பொறுப்பாளர்கள் என பலரும் வந்து இறங்கிட்டாங்க. குறிப்பாக வந்து கிப்பாலஸ் வந்திருக்காரு. கடல் பயணத்தின் சாகச தளபதி வந்து யவனர்களால் கொண்டாடப்படுவார். அவர் வருகை துறைமுகங்களில் தனித்த விழாவாக கொண்டாடப்படும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இது எல்லாரும் கடலோடிகள் சொல்லுவாங்க. அங்கே வாட்டிக்கு நம்ம பொற்சுவை புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே வந்து நம்ம கடலில் வந்து ரொம்ப எல்லாரும் வந்து அவர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொண்டாடுறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. வைப்பூர் வந்து இறங்கிய எல்லோருக்குமே வந்து மதுரைக்கு அருகில் உள்ள யவனச்சேரியில் நல்லா ஓய்வெடுத்துட்டு தங்களுடைய வழக்கப்படி இந்த திருமணத்தை கொண்டாடி கழிக்க அரச மாளிகைக்குள்ளே உள்ள நுழைஞ்சிட்டாங்க.
உடனே வந்து வட்டுடை வீரர்கள் புடைசூழ யவன பேரலைகள் கைகளில் வந்து என்ன வச்சுருக்காங்க, நிறையா அந்த பரிசு பொருட்கள் வச்சுருக்காங்க. அந்த வெஸ்பானியன், கிப்பாலஸ், கால்பா, பிலிப்பு, எபிரசு, திரேசியன் இப்படி எல்லாருமே வந்துட்டாங்க. அரண்மனையின் நடு மண்டபத்தில் அவங்களுடைய வருகையை எதிர்பார்த்து யார் இருக்கா அப்படின்னா நம்ம பேரரசரும் அந்த சூழ்கடல் முதுவனும் அமர்ந்திருக்காங்க. மதுரையின் எல்லா திசைகள்லையும் இரவு பகலாக கொண்டாட்டங்கள் தொடர்ந்துட்டு இருக்கு. யவனர்கள் வந்து இறங்கியதிலிருந்து கொண்டாட்டம் இன்னும் இரட்டிப்பாயிருச்சுங்க. தங்களுக்கான வரவேற்பை ஏற்றுக்கிட்ட எல்லாரும் வரவேற்று அவங்களுடைய பரிசு பொருட்கள்லாம் ஏற்றுக்கொண்ட பின் மறுபடியும் வந்து அந்த வெஸ்பானியன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த திருமணத்தை முன்னிட்டு எம் அரசர் பொன் நாணயம் ஒன்றை வெளியிட்டிருக்காரு. உங்களில் அதில் சிறந்த உயிரினமான யானை இருக்கு இல்லையா, அதை பொறிச்சு வச்சிருக்காரு. அந்த நாணயத்துக்கு மீனால் அப்படின்னு கூட பெயர் சூட்டி இந்த பாண்டிய அரசை பெருமைப்படுத்தியிருக்காரு அப்படின்னு அறிவிச்சுட்டு தங்க தட்டில் உள்ள நாணயங்களை பேரரசருக்கு முன்னாடி கொண்டு போயும் அங்கே சூழ்கடல் முதுவன் உட்கார்ந்துருக்கார் இல்லையா, அவருக்கு முன்னாடியே அப்படி நீட்டுறாரு வெஸ்பானியன். அவங்களுக்கு ஒரே வியப்பாக இருக்குது. ரொம்ப நேரம் அதை பார்த்துட்டே இருக்காங்க. நார்ச்சதுர வடிவின் நடுவே அச்சு பதிக்கப்பட்ட யானை ஒன்று அப்படி ஒளி வீசி மின்னி இருக்குங்க அந்த நாணயத்தில். அதன் மேல் மீனால் அப்படின்னு யவனத்தில் எழுதி இருந்ததை சூழ்கடல் முதுவன் வாசித்து சொல்ல அங்கே இருந்தவங்களுக்கு எல்லோருமே மகிழ்ச்சி, பேரரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த நாணயங்களை தன் இரு கைகளாலையும் அள்ளி அப்படி அவையை நோக்கி அப்படி வீசுறாரு. அந்த உற்சாக பேரொளி எங்கும் எதிரொலிச்சிருக்குங்க. நூறுகால் மண்டபத்தின் ஆடலரங்கு இதுவரை இல்லாத பேர் அலங்காரத்தை கொண்டு இருந்துச்சு. விருந்தினர்கள் முப்புறமும் இருந்து மேடை அப்படி பார்த்தபடி அமர்ந்திருக்காங்க. மேடையின் முன்னற்றில நால்வகை முரசுகள் வைக்கப்படுவதற்கான கட்டில் முதல்ல கொண்டு வருது. அதன் பின்னாடி வட்ட வடிவ முறிகள் கொண்டு வரப்படுது. அவற்றை தொடர்ந்து முரசங்கள் எல்லாமே எடுத்துட்டு வர்றாங்க. தன்னந்தனியா ஒற்றை மனிதன் ஒழுங்கற்ற ஆடையை அலங்காரமா போத்திக்கிட்டு உள்ள நுழையிறாரு. உள்ள நுழையும் கட்டியங்காரனை பற்றி மொழிபெயர்ப்பாளர்கள் யவனர்களுக்கு அறிமுகம் செய்கிறாங்க. இவர் யாரு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க இல்லையா, ஒரு அலங்காரம் இல்லாமல் வந்ததோட அவங்கள்ட்ட யாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அரங்குக்குள்ள நுழைந்தவன் 4 முரசுகளும் வைக்கப்பட்டிருந்த கட்டில்கால் எந்தெந்த நாட்டின் காவல் மரங்களை வெட்டி எடுத்து செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பேரரசரின் வீரம் போற்றும் வரலாறு முரசு கட்டிலின் கால்கள்ல இருந்து தொடங்குதுங்க. கூட்டத்தினரின் உற்சாக பேரொளி எங்கும் எதிரொலிக்குது. திரிமுறுக்கி கட்டப்பட்ட வட்ட வடிவ முறிக்கட்டில் கால்களின் நடுவில் வைக்கப்பட்ட அந்த முரசின் அடிப்பகுதி பொருத்தப்படுறாங்க. எத்தனை நாட்டு அரசியர்களின் கூந்தலை அறுத்து திருகிய முறி இதுவென கட்டியங்காரன் சொன்னபோது அரங்கே அதிர்ந்து குலுங்குதுங்க. அவன் சொல்லும் பெயர் பட்டியல் நீண்டபடியே இருந்துட்டே இருக்கு. அரங்கின் அதிர்வோசை மேலும் மேலும் கூடுது. அந்த போர்களின் வெற்றிகளுக்கு பின் நிகழ்ந்த கொண்டாட்டங்கள் அரங்கினுள் மீண்டும் நிகழத் தொடங்குதுங்க. அப்போர்கள் பலவற்றில் பங்கெடுத்த தளபதிகளால் நிரம்பி இருந்துச்சு அந்த அரங்கு. மலை, ஆறு, நாடு, ஊரு, யானை, குதிரை, மாலை, முரசு, கொடி, ஆணை இப்படி பாண்டிய பேரரசின் 10 பெரிய அடையாளங்களுக்கான திருப்பெயர்களை வரிசைப்படுத்தி வணங்குறாரு நம்ம கட்டியங்காரன்.
சூழ்கடல் முதுவனுக்கு ஆடல் கலை காண்பதுல ரொம்ப ஆர்வம்லாம் கிடையாதுங்க. வந்ததுலேருந்து பாண்டிய நாட்டின் மகாகணியன் திசைவேலரை சந்திச்சு உரையாடணும் அப்படிங்கிறது மட்டும் மனசுல ஓடிட்டே இருக்கு. தாம்பூலம் தரித்த நாளன்று சந்தித்து வணங்கி கொள்ளத்தான் நேரம் கிடைச்சிச்சு. பேசிக்கலாம் அவங்க ரெண்டு பேரால முடியல, இந்த நேரத்தை அதற்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு நினைக்கிறார். இங்க இவங்க வந்து எல்லாத்தையும் இங்க பெருசா சொல்லிட்டு இருக்காங்க அந்த அரச குலத்தை பத்தி யவனர்கள்ட்ட. ஆனாலும் அவருடைய எண்ணம் வந்து அந்த சூழ்கடல் முதுவனுக்கு எப்படியாவது திசைவேலரை பார்க்கணும், அந்த எண்ணம் மட்டும் ஓடிட்டே இருக்கு. உதவியாளர்கள்ட்ட சொல்லி மாளிகைக்கு அவரை அழைத்து வர சொல்றாரு, அவரை பார்க்கணும் அப்படின்னு. அரண்மனையின் தென் திசை மாளிகையில தான் அவர் தங்கி இருந்திருக்காரு. மாளிகையின் மேல் மாடத்துல ஒளிரும் விண்மீன்களை பார்த்தபடி திசைவேலரை மேல் மாடம் சென்று வணங்கிடுறாரு. நம்ம சூழ்கடல் முதுவனும் அவரை பார்க்க போயிடுறாரு. திசைவேலர் அவரை வரவேற்று, ஆடலரங்கில் இருக்க வேண்டிய நேரத்தில் என்னை காண வந்திருக்கிறீர்களே அப்படின்னு திசைவேலர் கேட்கிறாரு ஒரு தன்மையா. ஆடல் மகளிரை எங்கும் பார்க்கலாம், திசைவேலரை இங்கு மட்டும்தானே பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம சூழ்கடல் முதுவன் சொல்றாரு. உடனே வந்து ஒரு சிரிப்பு வந்துருச்சு. ரெண்டு பேரும் இருக்கையில் அமர்ந்துடுறாங்க. உடனே நம்ம திசைவேலரை பார்த்து சூழ்கடல் முதுவன் கேட்கிறாரு, என்ன இந்த விரிந்த வானத்தை எங்கும் பார்க்கலாமே, ஆனா இத்தனை கலைஞர்கள் பங்கெடுக்கும் ஆடல் நிகழ்வை இந்த அரங்கில் தானே பார்க்க முடியும், நீங்க ஏன் அங்க வராம இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அது கேட்டதுக்கு திசைவேலருடைய உதட்டில் ஒரு சின்ன சிரிப்பு வந்துச்சு. ரெண்டு பேரும் எதிர் எதிர் இருக்கையில் வேற அமர்ந்திருந்தாங்க. எங்கிருந்தும் வானத்தை பார்க்கலாம், ஆனா எங்கிருந்து பார்க்குறோம் அப்படிங்கிறதானே முக்கியம். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் நான் இருக்கும் இடத்திலிருந்து வானத்தை பார்க்கும் கோணமும் வெவ்வேறானது. கடல் அதன் அலைகளின் வழியாக அறியப்படுவதைப் போல வானம் அதை காணும் கோணத்தின் வழியாகத்தான் காட்சிப்படும் அப்படின்றாரு நம்ம திசைவேலர். இதுக்குத்தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். பாண்டிய நாட்டில் நிலை கொண்டுள்ள வானியல் அறிவை பற்றியும் உங்களை பற்றியும் பெரும் புலவர் கபிலர் பாடியுள்ள பாடல்களை நான் நிறைய கேட்டிருக்கேன். அதனால தான் உங்களோடு உரையாட ரொம்ப விரும்பி வந்தேன் அப்படின்னு சூழ்கடல் முதுவன் சொல்றாரு. கபிலர் நம் மொழியின் பெரும் புலவர். அவருக்கு ஏனோ வானியல் மட்டும் வசப்படவே இல்லை. கோள் மீன்களையும் நாள் மீன்களையும் பற்றி நானும் எவ்வளவோ சொல்லியுள்ளேன். ஆனாலும் அவரது ஐயங்கள் தீர்ந்தபாடில்லை. ஆனால் அவர் படைத்த பாடல்களை கொண்டு தான் பலரும் என்னை அறிந்து வைத்திருக்கின்றனர். அறியாதவரை கொண்டு அறியப்படுதல் சற்றே நாணச் செய்கிறது அப்படின்னு திசைவேலர் சொல்றார். கபிலர் மூலம் உங்களை அறிந்தேன் என சொல்வது அவருக்கு மகிழ்வை தரும் என்று அல்லவா நினைத்தேன். இப்படியாகிவிட்டதே அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சி அடைகிறாரு நம்ம முதுவன். ஆனாலும் வெளிக்காட்டிக்கிறாம சொல்றாரு, நான் செல்லும் எல்லா நாடுகள்லையும் காலக்கணியர்கள் இருக்காங்க. அரசரின் அவையில பெரும் தகுதியோடு அவர்கள் வீற்றிருப்பதை நான் பார்த்திருக்கேன். அந்த கணியர்கள் யார்? அவர்களின் கணிப்பு முறை என்ன? அவங்க நிலவை அடிப்படையாக கொண்டு காலத்தை கணிக்கிறார்களா அல்லது கதிரவன் அடிப்படையாக கொண்டு காலத்தை கணிக்கிறாரா? அவர்களின் கோணம் எப்படிப்பட்டது? இப்படிலாம் வந்து உரையாட தோணுனதே கிடையாது. காலம் முழுக்க கடல்ல கிடக்கும் நமக்கு அரண்மனைவாசிகள் சொல்ல ஒன்றுமில்லை அப்படின்னு தான் தோணும். ஆனா பாண்டிய பேரரங்கில் எண்ணிலடங்காத கலைஞர்கள் கலன்றாடும் ஆடல் நிகழ்வை விட்டுட்டு உங்களுக்கான என் மனசும் அப்படியே உந்தி தள்ளிட்டே இருந்துச்சு.
அது ஏன் அப்படின்னா கபிலர் பாடிய பாடல் தான். அவருக்கு வானியலை கணிக்க முடியாம இருக்கலாம், ஆனா உங்களை சரியா கணிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சூழ்கடல் முதுவன் திசைவேலரை பார்த்து. உடனே சட்டுன்னு திசைவேலர்கிட்ட மறுமொழி எதுவுமே வரலங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி சொல்றாரு, நம் மொழி ஆசான்கள் எல்லோருமே வானியல் ஆசான்களாக இருந்திருக்காங்க. கோள்களின் பெயரையே நாள்களின் பெயராக சூட்டியிருக்காங்க. விண்மீன் கூட்டங்களுக்கு சூட்டிய பெயரையே மாதங்களுக்கும் சூட்டியிருக்காங்க. இது வெறும் பெயர் சூட்டல் அல்ல, வானியல் அச்சை வாழ்வுக்குள் பொருத்தும் செயல். இந்த பெரும் கால சுழற்சிக்குள்ள தான் நமது ஒவ்வொரு நாளும் சுழலுது அப்படிங்கிற உண்மையை நாள் தவறாம எடுத்து சொல்லும் பேரறிவுங்க. இயற்கையின் சுழல் தட்டில் அமர்ந்து புது விசை கொண்டு சுழலும் உயிரினம் நாம். இந்த பேரறிவின் தொடர்ச்சியை பாணர்கள்ட்ட நான் காண்கிறேன். ஆனால் எழுத்துக்கற்ற புலவர்களிடம் இது இல்லையே. காலத்தின் அறிவு கணியர்களுக்கானது அப்படின்னு புலவர்கள் நினைக்கின்றனரோ என தோணுது. அதுதான் எனது கவலையாக இருக்கிறது அப்படின்னு திசைவேலர் சொல்றாரு. திசைவேலருடைய மறுமொழி முற்றிலும் வேறு ஒரு பார்வையை கொண்டிருந்துச்சுங்க. அது சூழ்கடல் முதுவனை ரொம்ப சிந்திக்க வச்சுச்சு. ஆர்ப்பரித்து எழும் பெருங்குரல் அடங்கவே கிடையாது. நூறு கால் அரங்கு திணறிச்சு. கட்டியங்காரனின் குரல் அனைவரையும் துடிப்பு நிலைக்கு மேல் ஏற்றி கொண்டிருந்தது. அங்க கட்டியங்காரன் ரொம்ப ஆர்ப்பரித்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த சத்தம் வந்து ரொம்ப கேட்குது. ஆடை, அணி, உண்டி, தாம்பூலம், நறுமணம், காமம், இசை, கொண்டாட்டம் என எண்வகை இன்பத்துல திளைக்க தொடங்கிருச்சு அரண்மனை வளாகம். இந்த இரவு பேரின்பத்தின் இரவு. இந்த இரவின் தொடக்கம் இந்த அரங்கின் கொண்டாட்டத்தின் வழியே தாங்க தொடங்குச்சு. 7 வகை முழவுகள் மேடையின் இடதுபுறம் வரிசையா வைக்கப்பட்டிருந்துச்சு. ஆடல் கற்பிப்போன், இசையோன், பாடலரசியன், குழலோன், யாழ் வல்லுநர்கள் இப்படி எண்ணற்ற கலைஞர்கள் மேடையில வந்துட்டாங்க. கட்டியங்காரன் தன் குரலை உயர்த்தி சொல்லவும் திரைச்சீலைகள் அகலத் தொடங்குச்சு. எல்லோரின் கவனமும் மேடையில குவிந்துச்சு. ஏற்றப்பட்ட சிறு விளக்கின் வழியே பொன்னிற ஒளி சிந்திட்டு இருந்துச்சு. 100 நரம்புகள் கொண்ட 3 யாழ்கள் மேடையின் 3 புறமும் இருந்துச்சு. யாழை மீட்ட அருகே வந்த பெண் கலைஞர்கள் நரம்பின் மீது தம் விரலை மெல்ல நகர்த்துறாங்க. அதிரும் நரம்பின் வழி இசை அப்படி கசிய தொடங்குது. கூட்டத்தின் ஆர்ப்பரிக்கும் குரல் மெல்ல ஒடுங்க தொடங்கின போது நடன மங்கைகள் அப்படி 7 பேர் வந்து நடுக்களம் இறங்குறாங்க. ஒரு மெல்லிய வட்டம் அடித்து அறுவரும் அப்படி உட்கார நடுவில் ஒருத்தி அப்படி நின்றுட்டு இருக்கா. யாழிசையும் நின்றுச்சு. பிற இசைக்கருவிகள் எவையுமே இசைக்கப்படலை. விளக்கின் நாவுகள் தவிர மேடையில் அசையும் பொருள் எதுவுமே கிடையாதுங்க. நடுவுல நிற்கிறது சிலையாகவே தெரிஞ்சிச்சு. பார்வையாளர்கள் அப்படி இமைக்காமல் பார்த்துட்டு இருந்தாங்க அந்த பெண்ணை. யவனர்களுக்கு விளக்கி சொல்ல எதுவுமே தேவைப்படலை. சற்று இடைவெளிக்கு பின்னாடி சிலை மெல்ல அசைந்து வலது காலை அப்படி தூக்கி மேடையின் முன்புறம் சட்டென எவ்வி குதிக்குது. குதித்த அந்த துள்ளலுக்குள் 60 இசைக்கருவிகளும் இணைந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களே. யாழின் நரம்பும் முழவின் தோளும் பறையின் முகமும் ஒரே நேரத்தில் அதிர்ந்துச்சு. குதித்த அவளின் காலடி தரை தொடும்போது நிலம் வெடிப்புறுவதைப் போல பேரோசை எழுந்துச்சு. எழுந்த பேரொளியின் மீது கூட்டத்தினரின் ஆர்ப்பரிப்பு விசைகொண்டு மோதியது. இன்னும் அவளின் விழிகள் சுழலத் தொடங்கவில்லை. அதற்குள் நூறுகால் மண்டபத்தின் தூண்கள் ஆரவார ஓசையால் அப்படி தள்ளாடத் தொடங்குச்சு.
முதுமையினால் திசைவேலரின் நடையில கொஞ்சம் அங்கே நல்லா நாங்கள் ஒரு மாதிரி தள்ளாட்டம் தெரியுது. அங்கே போயிட்டோம். அதாவது இப்போ ஆடலை விட்டுட்டு அங்கே திசைவேலர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டோம். ஆனால் அவரது கருத்தில் இருக்கும் உறுதி காலத்தால் அசைக்க முடியாததாக தோணுச்சு. அவருடன் கேட்க எவ்வளவோ இருந்தும் குறிப்பாக ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டார் சூழ்கடல் முதுவன். யவனர்கள் ஒரு நாளை 20 பகுதியாக பகுக்கிறாங்க. காலவட்டத்தை 12 ஆண்டுகளாக வகுக்கிறாங்க. நாமும் ஒரு நாளை 60 நாளிகையாக பகுக்கிறோம். கால சுழற்சியின் வட்டத்தை 60 ஆண்டுகளாக வகுத்துக்கிறோம். இதுல எது சரியானது, இதை மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாரு. கொஞ்ச நேரம் அமைதிக்கு பின்னாடி திசைவேலர் பேச தொடங்குறாரு. எது சரி எது தவறுன்னு வரையறுக்க நினைக்கிறீங்க? காலத்தை ஒருபோதுமே வரையறுக்க முடியாது. தட்டின் மீது உட்கார்ந்துக்கிட்டு துலாக்கோலை எப்படி எடை போடுவீங்க? பகுக்கப்பட்டதற்கான காரணத்தை அறிஞ்சிக்க முயலுங்க அப்படின்றாரு. சனிக்கோள் நிலவுடனும் பிற விண்மீன்கள் கூட்டங்களுடனும் ஒரே அமைப்புக்கு மீண்டும் வந்து சேர 30 ஆண்டுகள் ஆகும். அதனால்தான் நமது முன்னோர்கள் பகலை 30 நாளிகையாகவும் இரவை 30 நாளிகையாகவும் பகுத்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு நாளை 60 நாளிகையாகவும் கால சுழற்சியை 60 ஆண்டுகளாகவும் வரையறுத்தனர் அப்படின்றாங்க. எனக்கு யவனர்களின் கால அளவீடு தெரியாது. ஆனால் நீங்கள் சொன்ன குறிப்பிலிருந்து எனக்கு தோன்றது அவர்கள் வியாழன் கோளை அடிப்படையாக கொண்டு கால அட்டவணையை உருவாக்கியிருக்கலாம். வியாழன் ஒரு சுழற்சியை முழுமை கொள்ள 12 ஆண்டுகள் ஆகும். அதையே சுழற்சி வட்டமாக வரையறுத்திருக்கலாம். அதன் அடிப்படையில் பகலை 12 பகுதியாகவும் இரவை 12 பகுதியாகவும் பிரித்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. இதுல எதை பின்பற்றுவது பொருத்தம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மறுபடியும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு நம்ம சூழ்கடல் முதுவன். உனக்கு எது தேவைப்படுதோ அதை எடுத்துக்கோ. உழவனுக்கு கதிரவனும் வணிகனுக்கு விண்மீனும் அதிகம் தேவைப்படுகின்றன. இது பொதுவானது. எல்லா வணிகனின் தேவையும் ஒன்றல்லவே. கடல் வணிகனின் தேவை இன்னும் அதிக துல்லியத்தை எதிர்பார்க்கக்கூடியது. எனவே உங்களுக்கானதை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு திசைவேலர் சொல்றாரு. திசைவேலரின் மறுமொழி கேட்டு முதுவனுக்கு அப்படியே மெய் சிலிர்த்திருச்சு. என்ன ஒரு பரந்த அறிவு! இயற்கைக்கு முன் குறு நிற்கும் தன்னடக்கம், உண்மை எங்கிருந்தாலும் அதை ஏற்கும் மனநிலை. அதனால்தான் இவரை பேர் அரசானாக எல்லா நாட்டில் இருக்கும் கணியர்களும் போற்றுகின்றனர் போல அப்படின்னு நினைக்கிறாரு. இளவரசன் பொதிய விற்பனை போற்றித்தான் அந்த பாடல்கள் அங்க அமையுது. அதாவது அங்க பாடல் பாட ஆரம்பிச்சுட்டாங்க அங்க அரண்மனைக்குள்ள. ஆடல் பாடல் அழகு என மூன்றிலும் இணை சொல்ல முடியா ஒருத்தி அதை அப்படியே கலை என நிகழ்த்திட்டு இருக்கும்போது அது கிளர்த்தும் உணர்வுக்கு அளவே கிடையாதுங்க. வழக்கமான வார்த்தைகள் எதுவும் இல்லாத புது பொலிவு கொண்டிருந்துச்சு. அவள் உச்சரிக்கும் வார்த்தை சற்றே குள்ளமான பொதிய விற்பனின் உருவம் அப்படி அந்த கூடல்ல எவ்வளவு வாகானது அப்படிங்கிறத அவ பாடும்போது அவனால இருக்கையில உட்கார்ந்திருக்க எப்படிங்க முடியும்? அவன் இதுவரை நுகராத வாசனை அவன் மூக்குக்கு அருகில் வருது. இப்பொதிய விற்பனின் கண்கள் அப்படி சொருகுது. இந்த உண்மைகள் எப்படி இவளுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. மறுகணமே தனக்கு எப்படி இவள் தெரியாமல் போனாள் அப்படிங்கிற கேள்வி கூட எழுகுது. அதற்கு அடுத்த கணம் இவ்வளவு பேருக்கு தெரிவதை போல இவள் ஏன் ஆடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கோபம் கூட வருது நம்ம பொதிய விற்பனுக்கு. அங்கே ஆடுறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேரழகி நீலவள்ளி தான் ஆடுறா.
அவன் அடங்கிடுறான். யாரு? பொதிய விற்பன். பொதிய விற்பனை பற்றின பாடல்கள் தான் அவன் பாடிட்டு ஆடிட்டு இருக்கான். இதோட இந்த அத்தியாயம் முடிவடையுதுங்க. இந்த அத்தியாயத்தில் நம்ம பொற்சுவை வந்து தன்னுடைய காதலை பற்றி ரொம்ப வருத்தத்தோடு சொல்லும்போது நமக்கும் வந்து மனசு வருத்தமாக இருந்துச்சு. தன்னுடைய காதலை கைப்பிடிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது எந்த ஒரு பெண்ணுக்கும் வந்து அது தீராத கவலையாக தான் இருக்கும். அதை ஒரு பெண்ணிட்ட எடுத்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்மளாலே வந்து அதை தாங்கிக்க முடியலை. அது ஒரு புறம் இருக்கும்போது நம்ம திசைவேலர் பற்றி நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம் சூழ்கடல் முதுவனை வச்சுக்கிட்டு. அது மட்டும் கிடையாது, இங்கே புதிய விற்பனை பற்றி ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்கா இல்லையா ஒரு பெண், நீலவள்ளி. அது யாராக இருக்கும்? இவருக்கு ஏன் வந்து நம்ம புதிய விற்பனைக்கு ஏன் அவ ஆடும்போது கோபம் வருது? இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? என்னோட நீங்கள் அடுத்தடுத்த அத்தியாயங்களில் தொடர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்கள் ருத்ரா. நான் கதை சொல்கிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட நீங்கள் அடுத்தடுத்த அத்தியாயங்கள் தொடர்ந்து பயணிக்கணும்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து பயணிப்போம், காத்திருங்கள். நன்றிகள்.